ராசி பலன்களுக்கு வரவேற்கிறோம். மேஷம் மேஷ ராசிக்காரரே, இன்று உழைப்புக்கே பலன். மனதை தெரிக்க விடாதே, உன் முயற்சி மதிக்கப்படும். கேளுங்கள். சந்தையில் ரெட் சலவை பார்க்கிறாய். வீட்டுக்கு வந்ததற்கும் முன்னரே நீலம் ஜாக்கெட் கையிலே இருக்கிறது. ரிஷபம் ரிஷப ராசிக்காரரே, குடும்ப விவாதம் ஏதோ வரும். சிறிது கடைபிடிப்பும் சிந்தனையும் நல்லது. கேளுங்கள். மாமியார் சொல்லும்போது சரி சொல்லினா நமக்கு சைலண்ட் மோட் பரிசு கிடைக்கும். மிதுனம் மிதுன ராசிக்காரரே, கவலை மறைத்தாலும் சிரித்த முகம்தான் வெற்றி தரும். உறவுகள் மிருதுவாக நடக்கின்றன. கேளுங்கள். மனதில் பரபரப்புண்டு. சந்தோஷமா பயணத்தை சீரியஸ் அணிந்தேன் என்று சொல்லுகிறாய். கடகம் கடக ராசிக்காரரே, வணிகத்தில் கீழ்மணியில் இருந்து நல்ல லாபம். வீட்டில் சந்தோஷம் சேரும். கேளுங்கள். புதிய தொப்பி வாங்கி பீச்சுக்கு போகலாம். அவன் நினைக்கும் பரிசு நீ வாங்கிய கொடை. சிம்மம் சிம்ம ராசிக்காரரே, செலவுகள் திடீரென வரலாம். கவனமாக நடந்து பெரிய தவறு தவிர்க்கு. கேளுங்கள். பொருள் வாங்கியதும் இது அவசியம் என்று சொல்கிறாய். பின்னர் அது அன்றாடம் பிரியாணி. கன்னி கன்னி ராசிக்காரரே, அவசர முடிவுகள் எடுக்காதே. திட்டப்படுத்தி வேலை செய்ய வேண்டியது உனக்கு பயனாகும். கேளுங்கள். தேர்வுக்கு 1000 மணி நேரம் படிக்கணும் என்று நினைத்தாய். கடைசிக்கு ஒரு கேலரி காமெடியில் கிடைத்த மதிப்பு போதும். துலாம் துலாம் ராசிக்காரரே, பணம் தொலைவில் தாமதமாக வந்தாலும் உடனே கைகளை விட்டுவிடாதே. முக்கிய காரியங்கள் முடியும். கேளுங்கள். சம்பளம் தாமதமா வந்தால் அதுக்கு கொஞ்சம் சபார் என்று சொன்னால் ஐஸ்கிரீம் கொடுத்தால் நிலைமையும் சரி. விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரரே, வழக்குகளில் சாதகமாக இருக்கிறது. நண்பர்களுக்கு உதவுவது இன்று நன்மை தரும். கேளுங்கள். நண்பர் கடனுக்கு சொல்கிறாரே, நீ சொன்னாய் குறைவா? அவன் குதூகலமாக கடன் செலுத்துகிறான். தனுசு தனுசு ராசிக்காரரே, வியாபாரம் மெதுவாக இருந்தாலும் பழைய பாக்கி வசூல் உன் நாளை சிறப்பாக்கும். கேளுங்கள். கடைசியில் ஒரு பாக்யூன் வரும், நீ எதிர்பார்க்கவில்லை. அவன் கையிலே இது உங்களுக்கே என்று கொடுக்கிறான். மகரம் மகர ராசிக்காரரே, எதிர்த்து செய்பவர்கள் பிறகே தள்ளப்படுவார்கள். குடும்பத்தில் ஒத்துழைப்பு நன்மை தரும். கேளுங்கள். காலையில் காத்திருந்தவள உன்னை கம்பீரமா பார்த்து அவன்தான் நம்மவர் என்று சொல்வது போலவே. கும்பம் கும்ப ராசிக்காரரே, வேகமாக வேலை செய்து முடிப்பாய். ஆனால் எண்ணங்களை மதிப்பவர்கள் குறைவு இருக்கும். அது பரவாயில்லை. கேளுங்கள். நீ எல்லாம் முடித்து வைக்கிறாய். பிறர் பின்னரே அதுதானே என் யோசனைன்னு சொல்றனா? மீனம் மீன ராசிக்காரரே, உடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் தள்ளி தள்ளி நிற்பதே நல்லது. மன நிம்மதியே வெற்றி. கேளுங்கள். மருத்துவகாரத்திலிருந்து தெளிவாக இருக்கிறாய். அப்புறம் வீட்டில் அரிசி கவலைக்காரருக்கு சரி பார்க்கலாம்னு சொல்லி அமைதியா ஓடிவிட்டாய். இது ராசி பலன் மட்டும் இல்ல, நாளை கேரி செய்ய ஒரு சிறிய சிரிப்பு, ஒரு சிறிய அறிவுரை. எது பொருந்தினதோ அதை எடுத்துக்கோங்க. எது ஃபன்னு தோணிச்சதோ அதை ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கட்டும்.